இங்க ஒருத்தன் ஜெயிலுக்குள்ள உட்காந்துக்கிட்டு என்னமோ யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அவன் முன்னாடி 3 எறும்பு குட்டி ட்ரெஸ் தூக்கிட்டு வரதை கவனிக்கிறான். இவனுக்கு ஒரே சந்தேகமா இருக்கு, என்னடா ஒரு எறும்பு போய் ட்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு வருதுன்னு பார்த்தா சடனா அந்த ட்ரெஸ் பெருசாயிடுது. இவனுக்கு ஏத்த மாதிரி இருக்கிறதுனால அவன் யோசிக்கிறான் என்னடா நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கிருந்த எறும்பெல்லாம் சேர்ந்து கவுண்டிங் மாதிரி கம்மியாயிட்டே இருக்கிறத பார்த்துட்டு இவனும் அந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு இது இங்கிருந்து தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். செக்யூரிட்டி கார்டெல்லாம் இவன் இருக்கிற ஜெயிலுக்கு வர்றதுக்குள்ள அந்த ட்ரெஸ் எல்லாம் மாட்டிடுறான். இவன் மாட்டின அடுத்த செகண்டே ரொம்ப குட்டியா மாறிடுறான், எறும்பை விட சின்னதா இருக்கான். அந்த செக்யூரிட்டி கார்டும் வந்து பார்க்கும்போது இவன் இருக்க மாட்டான், இவன் தான் ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால அங்கிருந்து ஈஸியா தப்பிச்சிருவான். ஆனா வெளியே வந்தா பெரிய ஆபத்து இருக்குன்னு இவனுக்கு தெரியாது. இவன் ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால எறும்புங்களை இவனை உணவு நினைச்சு சாப்பிட்றதுக்காக இவனை வேட்டையாட வருது. இவனுக்கும் பயத்துல என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியாம யோசிச்சுட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு பெரிய ஈ இவனை காப்பாத்த வந்திருக்கும். அந்த செக்யூரிட்டி கார்டும் இந்த மாதிரி ஜெய்சன் தப்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே இவனை தேடி கார் எடுத்துட்டு அலைய ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா ஜெய்சன் இவனை காப்பாத்த வந்த இமெயிலே ஏறி சவாரி பண்ணிட்டு இருப்பான். ஆனா போலீஸுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியாது, இவன் ரொம்ப குட்டியா இருக்கான்றது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால அவங்க எல்லாம் தேடிட்டு இருப்பாங்க.